வணக்கம். POSH Act two thousand thirteen, Prevention of Sexual Harassment at Workplace, பாலியல் தொல்லைகள் வராமல் தடுக்கும் சட்டம். இந்த சட்டத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சட்டத்தினுடைய பாலிசி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, a safe and respectful workplace free from sexual harassment, prevention, prohibition and redressal. இது என்ன இவங்க வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா வந்து ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கக்கூடிய விமனுக்கான இந்த ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க, இதுல ஏதாவது ஸ்பெஷலா இருக்கா, இது- அது இதுக்கு பின்னாடி என்ன ஒரு கேஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஷார்ட்டா பார்க்கலாம். Vishaka versus State of Rajasthan and Union of India. Rajasthan ஸ்டேட்ல ஜெய்ப்பூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ்ல பன்வாரி தேவி அப்படிங்கிற ஒரு அம்மையார் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுடைய ஒர்க்ல பார்ட் ஆஃப் the Jabba child marriage தடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஜாப் வந்து அவங்க பார்த்துட்டு வராங்க. அந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா high class family, low class family அப்படின்னு கம்யூனிட்டி பேஸ்ல பிரிச்சு கொஞ்சம் பெரிய லெவல்ல பார்க்கப்பட்டு இருந்தது. அப்போ அந்த அந்த ஹை கிளாஸ் ஃபேமிலி, அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு மேரேஜ் ரெடி பண்றாங்க. ஒரு பெண் குழந்தைக்கு வந்து மேரேஜ் அரேஞ்ச் பண்றாங்க. இது பன்வாரி தேவியினுடைய நாலேஜுக்கு போகுது. அவங்க வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இல்லீகல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹை கிளாஸ் ஃபேமிலி அதை கேட்கல. கேட்காம இவங்களை திட்டியும் அனுப்பிடுறாங்க. இருந்தாலும் இவங்க விடாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி அந்த மேரேஜை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஆஹ் இ- இவங்களுக்கு இந்த ஹை கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப கோபம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகுது. ரிவெஞ்ச் மோடுக்கு போறாங்க. இவ வந்து நம்மளுடைய அஹ், குடும்ப ஒரு ஃபங்க்ஷனை வந்து இப்படி ஸ்டாப் பண்ணிட்டாளே அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு அதிகரிக்குது. பழி வாங்குங்கிற எண்ணமும் அவங்களுக்கு அதிகரிக்குது. அதனால என்ன செய்யறாங்கன்னா, பன்வாரி தேவி, அவங்களுடைய ஹஸ்பண்டு, அவங்களுடைய குழந்தைகள், ஒர்க்கிங் பிளேஸ், ஃபினான்ஷியல், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே அவங்களுக்கு ஒரு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே வராங்க. எந்த வகையிலையும் அந்த பன்வாரி தேவி ஃபேமிலி ரிப்ளை பண்ணாம ரொம்ப சைலண்டா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எந்த ரியாக்டும் பண்ணாம இருக்காங்க. இது என்ன ஆகுதுன்னா, எவ்வளவு கொடுத்தாலும் இந்த லேடி வந்து எந்த வித ரியாக்டும் பண்ண மாட்டேங்கிறாளே, இவளுக்கு வந்து இன்னும் அதிகமான பனிஷ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த அஹ், கோபம் வந்து அடங்கல. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, பன்வாரி தேவியினுடைய ஹஸ்பண்ட் முன்னாடி ஒரு அந்த ஹை கிளாஸ் ஃபேமிலி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து அவங்க ஹஸ்பண்ட் முன்னாடி வந்து இந்த லேடியை கேங் ரேப் பண்றாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து நைன்டீன் நைன்டி டூல நடக்குது. அதுக்கப்புறம் இந்த அம்மா இந்த அம்மையார் என்ன பண்றாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசு அந்த ஃபைவ் மெம்பர்ஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அப்புறம் இமீடியட்டா அதை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ், எந்த விட்னஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
அப்ப இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் தான். நியூஸ் பேப்பர்ல இந்த பன்வாரிக்கு நடந்த ஒரு அநியாயத்தை வந்து ரொம்ப டீட்டெயிலா அவங்க எழுதுறாங்க. இது நிறைய இடங்கள்ல பப்ளிஷ்ட் ஆயிட்டே இருக்கு. இதை நிறைய பேர் இதை பாக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், அப்புறம் பெண்கள் அமைப்பு சார்ந்த சங்கங்கள், அப்புறம் வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருமே இதை பாக்குறாங்க. பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு ஜஸ்டிஸ் வாங்கி தரணும் அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்றாங்க. இந்த அம்மையாரை மீட் பண்றாங்க, நடந்த இன்சிடென்ட்டை கேட்கறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, கோர்ட்ல நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய செஷன் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க. இது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஜட்மெண்ட் வருது. அந்த ஜட்மெண்ட் என்ன நடக்குதுன்னா, no witness, no evidence, case is dismissed அப்படின்னு. எல்லாருமே பயங்கரமா டிசப்பாயிண்ட் ஆயிடுறாங்க. என்ன இது, நம்ம நல்ல தெளிவா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இன்சிடென்ட், பட் இது இந்த மாதிரி எவிடன்ஸும் இல்லை, விட்னஸும் இல்லை, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க. இருந்தாலும் இதை அப்படியே விடக்கூடாது, அப்பீல் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு ஒரு நியாயமான ஒரு ஒரு ஜஸ்டிஸ் வந்து இந்த பெண்ணுக்கு இல்லை, ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் வேணும் அப்படின்ட்டு அவங்க டிசைட் பண்றாங்க. விசாகாங்கிற பேர்ல வந்து பொது வழக்கா அவங்க அப்பீல் கொண்டு போறாங்க. அந்த அப்பீல் அவங்க கொடுக்கக்கூடிய பிரேயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்வாரி தேவிக்கு மட்டும் எங்களுக்கு நியாயம் வேணும்ட்டு நாங்க இந்த கேஸ் அந்த வழக்கு பதிவு பண்ணல. இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒர்க்கிங் பிளேஸ்ல நிறைய பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் பிளேஸா அந்த என்விரான்மெண்ட் இருக்கணும். பாலியல் துன்புறுத்தல் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. அவங்க வந்து ரொம்ப சுதந்திரமாவும் ரொம்ப மரியாதையோடவும் அவங்க அங்க நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரேயர் வைக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து விசாகா கைடன்ஸ்ல கொடுத்த அந்த பிரேயரை அக்செப்ட் பண்றாங்க. At the same time Indian Constitution of law, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல article fourteen, fifteen, nineteen clause one G and article twenty one, அந்த ஆர்டிகலை பேஸ் பண்ணி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டிகல் என்ன சொல்லுதுன்னா, ரைட்ஸ் டு ஈக்குவாலிட்டி, ஆணும் பெண்ணும் இருபாலரும் சமம் தான், இருபாலருக்கும் எல்லா உரிமைகளும் இருக்கு. வேலைக்கு போயிட்டு பாதுகாப்பான ஒர்க் சூழலை வேலை பார்க்கறதும், பாதுகாப்போடு வீடு திரும்பக்கூடிய அந்த ஒரு உரிமை, அந்த ஒரு சுதந்திரம், அங்க மரியாதையோடு நடத்தப்படுறது, ஒரு ஈக்குவலான சம்பளம் எல்லாமே இருபாலருக்கும் உண்டு. பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுலயும் அவங்க டிராவல் பண்ணலாம், அந்த ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்கு. அவங்களுடைய வாழ்வாதாரமும் ரொம்ப மரியாதையோட நடத்தப்படணும் அப்படிங்கறதான் அந்த ஆர்டிகல் சொல்லுது. அதை பேஸ் பண்ணி தான் அந்த நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. Nineteen ninety seven to two thousand thirteen வரைக்கும் பாத்தீங்கன்னா, அந்த அதுக்கப்புறம் அந்த விமன் இஷ்யூஸ் எல்லாமே வந்து இந்த விசாகா கைடன்ஸை பேஸ் பண்ணி தான் ஹேண்டில் பண்ணிட்டே இருந்தாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல தான் வந்து நம்மளுக்கு இந்த POSH Act வந்திருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, April twenty second twenty second வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பாஸ் பண்ணிடுறாங்க. நைன்த் டிசம்பர் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல தான் நம்மளுக்கு அதனுடைய ரூல்ஸ் கொண்டு வராங்க. அந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் நைன்த்ல இருந்து தான் இது வந்து அமலுக்கு வருது. நம்ம இது ஒரு சட்டமா எடுத்து நம்ம வந்து செயல்படுறோம். ஸோ ஒரு ஒர்க்கிங் இது இந்த நைன்டீன் நைன்டி டூல இருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்குள்ள டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது முழுக்க முழுக்க ஒர்க்கிங் பிளேஸ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டம் கொண்டு வந்தாச்சு, சரி, ஒர்க்கிங் பிளேஸ்ல வந்து எப்படி வந்து அமைக்கிறது, எப்படி இதை வந்து கண்காணிக்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனை அவங்களுக்கு வருது. அப்போ ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க டிசைட் பண்றாங்க. அந்த கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி, எல்சிசின்னு ரெண்டு கொண்டு வராங்க. இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி அண்டு இது லோக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு கொண்டு வராங்க. நாம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கமிட்டி வந்து எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, மோர் தென் டென் எம்ப்ளாயிஸ் ஒரு இடத்துல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா இந்த ஐசிசிங்கிற கமிட்டி இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்றாங்க. அந்த டென் மெம்பர்ஸ் வந்து மோர் தென் டென் மெம்பர்ஸ் சொல்றீங்க, அவங்க வந்து ஒரு ஒரு வேளை எல்லாருமே மேல் பர்சனா இருந்தாங்கன்னா அப்ப எப்படி இந்த கமிட்டி வந்து பாசிபிலிட்டியா அப்படின்னா பாசிபிள். அந்த இடத்துல இன்டர்வியூ இன்டர்வியூ அப்புறம் ட்ரைனிங் வரவங்க, கெஸ்ட்டு, கார்டன்ல ஒர்க் பண்றவங்க, கேன்டீன் இந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க எல்லாம் விமனா கூட இருக்கலாம். ஸோ அதனால மோர் தென் டென் மெம்பர்ஸ் இருந்தாலே கண்டிப்பா அங்க ஒரு ஐசிசி கமிட்டி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டா வலியுறுத்துறாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ஐசிசி கமிட்டியை வலியுறுத்துறாங்க. அந்த கமிட்டியில மெம்பர்ஸை எப்படி செலக்ட் பண்றாங்க, அந்த கமி அந்த கமிட்டியினுடைய பவர் என்ன, ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, இத செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னா என்ன அப்படிங்கிற இந்த மாதிரியான தகவல் எல்லாமே நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.